Hi friends, welcome to Rana's World. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்து என்ன மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி அரைச்சி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ரெண்டு வெங்காயமும் மூணு தக்காளியும் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து இப்போ அரைச்சி பியூரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான எந்த எண்ணெய் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி லைட்டாக சாட் பண்ணிக்கிறேன். கருகிறதுக்கு முன்னாடி முட்டையை ஆட் பண்ணிக்கணும். இதில் முட்டையை ஆட் பண்ணக்கப்புறம் அப்பப்போ லைட்டாக சாட் பண்ணால் போதும், அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். அது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஜென்டிலாக எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. எண்ணெயில் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவியோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டியாக சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கி விடணும். நான் வந்து ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போதே பே லீஃப் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால் இப்போது ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு two spoons ginger garlic paste add பண்ணிக்கிறேன். ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா மசாலாஸ் ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். Half spoon garam masala, one and half spoon chilli powder, two spoons மல்லித்தூள், கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் சாட் பண்ணதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்த ஆனியன் டொமேட்டோ பியூரியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சிம்லேயே இருந்து நல்லா வேகட்டும். ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஆல்ரெடி அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த டைமில் நமக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ten to fifteen minutes gravy boil ஆகட்டும். அதோட ரா ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா ஆல்ரெடி சாட் பண்ணி வச்சுருந்த எக்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எக்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கிறேன். என்கிட்ட இன்றைக்கி இவ்வளோ தான் இருந்தது, இன்னும் நிறைய சேர்த்தா கிரேவி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணாட்டி பரவாயில்ல, பட் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபைனலி சிம்பிள் அண்ட் சூப்பர்பான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இந்த கிரேவியை சாதத்தோட டேஸ்ட் பண்ணுறேன். சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணால் இதை கம்பைன் பண்ணி சாப்பிடலாம். அண்ட் இது மேங்கோ சீசன் அப்படிங்கிறதுனால மாங்காவையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு சட்டலான சைட் டிஷ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எனக்கு வெறும் அப்பளம் மட்டும் வச்சு டேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த சிம்பிளான கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் என்ன ரெசிபி அடுத்து செய்யலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Until then it's bye from Nandu. ஆ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.